அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 11/10/2025 காலை சரியாக 9 மணி. இப்பொழுது MLA அண்ணாதுரை அவர்கள், பட்டுக்கோட்டை தொகுதி MLA அண்ணாதுரை அவர்கள் அதிராம்பட்டினம் வருகை தர இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் கடைசி வரை இந்த காணொளியை பாருங்கள். இதுவும் காட்சிப்படுத்துகின்றேன். MLA அவர்களுடைய வருகைக்காக காத்திருக்கும் மதுரை சகோதரர்கள். வாங்க, வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாங்க, வாங்க. அப்படியா? வாங்க எல்லாரும். வாங்க.
உங்களுக்கு தான் போன் அடிப்போம்.
எல்லாரும் டீ கொடுங்க.
வாங்க, உட்காருங்க. இப்பதான் நானும் உள்ள வர்றேன்.
சார், வீடியோ சார். வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
இன்னொரு சேர் எடுங்க.
இந்த சேர் இருக்கு, சேர் இருக்கு.
சார், BDO sir உட்காருங்க.
வாங்க சார்.
வேற ஏறி வந்திருக்காங்களா? ஏறி வந்தாங்க. சார், ஏறி உட்காருங்க.
ஏய், இங்க வர சொல்லுங்க.
வாங்க, வாங்க. வாங்க, வாங்க, வாங்க.
இருங்க. இந்தாங்க.
சொல்லுங்க.
உள்ள வாங்க.
பேரூராட்சி வந்து நகராட்சியை தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அது வந்து அதற்கான அந்த நகராட்சிக்குரிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று நம்முடைய அதிராம்பட்டினத்தினுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து அதிராம்பட்டினத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு வட்டம் அமையணுங்கிற கோரிக்கை. அது சட்டமன்றத்தில் நானும் 2-3 முறை கேள்வி மூலமாகவும் அமைச்சர்கிட்ட தனிப்பட்ட முறையிலும் கவனத்தில் கொண்டு போயிருக்கேன். நிதி நிலைமைக்கு ஏற்ப இந்த ஆண்டு 25-26ஆம் ஆண்டு இந்த தேர்தல் வருவதற்குள்ளாக அதிராம்பட்டினத்தை தலைமையிடமாக கொண்ட ஒரு வட்டம் அமைவதற்கான வாய்ப்பு, அதையொட்டி அறிவிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து அந்த முயற்சிகளை முன்னெடுப்புங்கிறத நானும் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர்கள் இங்கே வருகின்றிருக்கிற அவர்கள் சார்பிலையும் நான் அனைத்து அதிரை வாழ் மற்றும் சுற்றி இருக்கிற கிராம மக்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப அதிராம்பட்டினம் நகராட்சியில உங்களுடைய நீங்க மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் அவர் செய்து கொடுக்கவில்லை என நகராட்சி பகிரங்கமா குற்றச்சாட்டு சொல்றாங்க. அதை பத்தி தங்களுடைய கருத்து?
நகராட்சிங்கிறது திமுக நகராட்சி. என் மேல குற்றம் சொல்றாங்கன்னா அது கட்டுப்பாட்டை மீறிய ஒரு செயலா தான் நான் பாக்குறேன். ரெண்டாவது வந்து அதிராம்பட்டினம் பேரூராட்சியை நகராட்சியை தரம் உயர்த்தியிருக்கோம். அதே ஒரு மின்சார பொறுத்த அளவுல 110 kV கொண்டு வந்திருக்கோம். நகராட்சி அலுவலக கட்டிடம் கட்டியிருக்கோம். போதுமான நிதி ஆதாரங்களை கொண்டு சாலைகள் செப்பனிட்டு இருக்கோம். வள்ளிமண் பேருந்து நிலையம் கொண்டு வந்திருக்கோம். ஆதிதிராவிட நல பள்ளி வள்ளிமை நகர்ல வாடகை கட்டடத்துல இருந்ததுக்கு 2 வகுப்பறை கட்டணம் கொடுத்திருக்கோம். அதே போன்று அரசு மருத்துவமனைக்கு இப்ப 4 கோடி 4 5 ஏறத்தாழ 5 கோடி ரூபாயில கட்டடம் வர இருக்கிறது. கரையூர்தல் நிலையம் இதே மாதிரி இது உயர்நிலை பள்ளிக்கான கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப கூட இன்னைக்கு கூட இது ஏரிப்புறக்கரை ஊராட்சின்னு சொல்லப்படுகிற இந்த பகுதி கூட அதிராம்பட்டினத்துக்கு உரிய பகுதி தான். இதுல அதிராம்பட்டினம் நகராட்சியும் கண்டுக்கல, ஏரிப்புறக்கிற ஊராட்சியும் அவங்களும் அதுக்கான நிதியை ஒதுக்க முடியல. இப்ப என்னுடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து ஏறத்தாழ 23 லட்சம் ரூபாயை ஒதுக்கி இந்த சாணவயல் இந்த பகுதிக்கு சாலை போடுது. மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதில் நான் நிச்சயமா அதுல அழுத்தமா இருப்பேன். நகராட்சி நிர்வாகமும் என்னோட தொடர்ந்து ஈடுபாட்டோட இருப்பாங்க அப்படின்னா இன்னும் விரைந்து பணியாற்றலாம். அதுக்கு மேல நான் அதுல சொல்றதுக்கு விரும்பல.
ஒரு 3 நிழற்கூட வேண்டி நம்ம உங்கள்ட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. பல்வேறு மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. சேர்மன்வாடி, இந்த பழஞ்செடி தெரு, அந்த ஒரு இடத்துல அதை நீங்க வந்து பரிசீலனை எடுத்துக்கணும்.
மூணு இடம் சொல்றீங்க. இப்ப இருக்கிற நிதி ஆதாரத்தை ஒட்டி 3ல 1 எது முக்கியம்னு நீங்க நகராட்சியாளர்லாம் கலந்துக்க சொல்றீங்க. ஒண்ணுக்கு நான் இன்னும் ஒரு 15-20 நாள்ல ஒரு அதுக்கான நிதி ஒதுக்குறதுக்கு நான் நிச்சயமா ஆவணம் செய்யறேன்.
நன்றி.
நன்றி.
கொஞ்சம் நகர்ந்து, கொஞ்சம் நகர்ந்து.
மானாஜன சச்சா எங்க? மானாஜன சச்சா.
இங்க இங்க.
மானாஜன சச்சா.
கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து, கொஞ்சம் நகர்ந்து. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படி இங்க பாருங்க, அப்படி. ஜமால் ஜாக்கா, ஜமால் ஜாக்கா, ஜமால் ஜாக்கா, இங்க பாருங்க. ஓகே.
Sir, video sir.
சரி.
ஏஐ வந்திருக்காங்க.
வாங்க மானாஜன சச்சா MLA.
இங்க பாருங்க. நான் கொஞ்சம் நகர்ந்து, கொஞ்சம் நகர்ந்து.
ஒரு போட்டோ அடையாளமா ஒண்ணு.
வர வர கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
போலாமா? வாங்க.
ஒன்று ஒன்று.
சும்மா வச்சுட்டு ஒரே ஒரு போட்டோ எடு, வேற ஒண்ணும் வச்சுட்டு அப்படியே வாங்க. எந்த இடம் ஸ்டார்டிங் பாயிண்ட்? வாங்க, ஸ்டார்டிங் பாயிண்ட்.
எடுத்து எடுத்து மடிங்க.
இதுல வருதா? இப்ப இதுல இருந்து தானே ஆரம்பிக்கிறோம். இது ஒரு நெட்டுக்கு அந்த 8 லட்சம் அது எதுக்கு?
அது அந்த ரைட்ல அப்படியே ரூட்டோட ஜாயின் குறுக்கு ரோடு, ரெண்டாவது குறுக்கு ரோடு, ஃபர்ஸ்ட் குறுக்கு ரோடு, ஃபர்ஸ்ட் மெயின் ரோடு, அடுத்து ரெண்டாவது குறுக்கு ரோடு.
அது குறுக்கு ரோடு. குறுக்கு
அந்த ரோடு. ஆமா.
திரும்பினே வச்சுக்கலாம். சும்மா அப்படியே நின்னுங்க எல்லாம். வேற என்ன? எல்லாம் ஒண்ணும் இது கூட வாங்க, வாங்க, எல்லாருமே வாங்க. வாங்க நடராஜ். இது தம்பி, நான்
இப்படி வைங்கண்ணே.
சும்மா வைங்க.
இப்படி வந்துங்க அண்ணா, இப்படி வந்துருங்க.
எல்லாரும் எப்படி?
வெளிச்சத்துக்கு இப்படி வந்துருங்க.
எப்படி இருக்கணும்? இப்படி நிக்கணுமா? அப்படியே வைங்க, சும்மா அப்படியே.
இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும்.
அந்த சந்தனத்தை அப்படியே கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். இந்தாங்க மாவட்ட பொறுப்பு எல்லாரும் வாங்க, எல்லாரும் இப்படி வாங்க. எப்படி எடுக்க?
இப்படி வாங்க.
எல்லாருமே வந்துருங்க.
வாங்க, அப்படியே வீடியோ சார்.
வாங்க, வீடியோ சார். இங்கிட்டு வாங்க, வீடியோ சார். சந்தனத்தை எடுத்துட்டு வாங்க, சந்தனத்தை எடுத்து.
சேர்மன்.
இங்கிட்டு வாங்க. இங்கிட்டு வந்துருங்க. வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
இருக்கட்டும்,
எங்க யூசுப் அவங்க ஜமாலிதீன் எல்லாருமே. நீங்களாம் ஒதுக்கி
என்னங்க இது?
ஆமா, 2-3 முறை தான் கோச்சுக்கிட்டேன். அதுக்கு சில சூழ்நிலைகளை விட்டு வேற ஒண்ணும் இல்ல.
வாங்க.
ஜமாலிதீன்
ஜமால் எங்க?
எங்க காண கூப்பிடுங்க அவரையும்.
ஹலோ.
வாங்க. யாரு எல்லாருக்கும் முக்கியம் தான். யாரும் பேருக்கு சொல்லி சொன்னேன்னு நினைக்க வேண்டாம். எல்லாரும் முக்கியம், எல்லாம் சமமா. அதுல ஒண்ணும் இல்ல, அப்படி நினைச்சிட வேண்டாம், நினைச்சிட வேண்டாம். ஏன்னா எதுக்காக சொன்னேன்னா,
வா சார், வீடியோ சார்.
அப்படியே வீடியோ சார் வாங்க சார், வாங்க. அவங்க வீடியோ அவங்க தான்.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி தூக்க, பின்னாடி போனீங்கன்னா கொஞ்சம் விஸ்தாரம் கிடைக்கும்.
இருக்கட்டும், இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
நீங்க எப்படி வந்திருக்க இருக்கல? அப்படியே எடுங்க.
நல்லா பின்னாடி போனீங்கன்னா ரெண்டு ரோவா கூட எடுத்துக்கலாம். நம்ம நீங்க எல்லாம் இருக்கா, நீங்க நம்ம எல்லாம் இருப்போம். அவங்க இது வீடியோ மட்டும் இருக்கு.
கொஞ்சம் கை எடுத்துங்க, கொஞ்சம் கை எடுத்துங்க, கொஞ்சம் கேமரா முன்னாடி எடுங்க.
மன்சூர் பாய் தான் வளைச்சு வளைச்சு எடுக்கிறார். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
விகாசங்க கொத்தமல்லி அதை எடுங்க.
ஒரு கொத்து கொத்து அதே எடுத்துக்கங்க.
நானும் இந்த கட்சிக்காரன் தான். ரோடு போட போகும்போது ஒரு வண்டி ஒரு வண்டி போகும்போது கிராஸ் ஆக முடியலை, கொஞ்சம் அகலமா போடுறது.
அது எவ்வளவு எஸ்டிமேட்ல இருக்கு? நடராஜன் வருவாங்க.
அதை நீங்க கொஞ்சம் இது பண்ணிருங்க. ஏன்டா இதை சுத்தி ஒரு சில அரசியல் நடக்குது.
நீங்க எஸ்டிமேட்ல தெரிஞ்சுங்க. எஸ்டிமேட் நான் ஏஐ வந்திருக்காங்க சார். எங்க ஏஐ யார் வந்திருக்காங்க? இந்த சார் இருக்காங்க, இவங்க வருவாங்க. நீங்க டீட்டெயிலா இப்ப வேணாம் கேட்டுக்கங்க.
சரி சரி.
நடராஜன் நீண்ட நாள் கான்ட்ராக்டர், அவரு நம்ம கட்சிக்காரர்.
ஏன்டா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் நடக்குது. அது
அரசியல் பண்ணி வேலை நடக்காது. நான் என்ன சொல்றேன், உங்களுடைய சந்தேகத்தை கேட்டுங்க. அரசியல் பண்ணி எல்லாம் வேலை
அதான் நல்லா, ஏன்னா இந்த மக்களுக்கு தெரியணும்.
அப்புறம் என்ன
சரியான அவப்பேர் கட்டுறாங்க.
உங்களுடைய கேள்வி அனைத்துக்கும் சரியான பதில் சொல்ல சொல்றேன். பதில் இல்லைன்னா என்ன சொல்லுங்க.
சரிண்ணே.
அரசியல் பண்ணிடலாம்.
அவரே அண்ணா அரசியல் பண்றாங்க.
இந்தாங்க.
தம்பி ஏதோ ஒரு போட்டோ எடுங்க. போங்க, நீங்க போங்க தம்பி.
எடுத்தாச்சா?
நில்லுங்க, நில்லுங்க சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
என்ன எடு, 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 வா, யா, யா, எனக்கு அங்கே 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 பெரிய பெரிய எடுத்து.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.